எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சுண்டக்காய் பயன்படுத்தி ஒரு சுண்டக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பச்சை சுண்டக்காய் நம்ம கடையில் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதுக்கு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு கவர்க்குள்ளே அந்த சுண்டைக்காய்களை கொஞ்சம் போட்டுட்டு லேசாக தட்டி எடுங்க. ரொம்ப தட்டக்கூடாது, லைட்டாக அது உடையிற அளவுக்கு அது வந்து ரெண்டாக கீறணும். அந்த அளவுக்கு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி இடிக்கிற கல்லை வச்சு லைட்டாக தட்டினீங்கன்னா லேசாக அது வந்து வெடிப்பு விழுந்த மாதிரி லைட்டாக உடையும். ரொம்ப தட்டினீங்கன்னா சீடெல்லாம் வெளியே போயிடும். அதனால் லேசாக நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக உடையணும். இந்த அளவுக்கு உடச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த மாதிரி தட்டுனா ரொம்ப நசுங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னீங்கன்னா கத்தி வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஸ்லிட்டு போடணும். அது கொஞ்சம் வேலை, எல்லாத்தையுமே தனித்தனியாக போடுறது. அதை விட ஈஸின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவரில் போட்டு லைட்டாக நீங்கள் அப்படி இடித்து தட்டுனீங்க அப்படின்னீங்கன்னா அதெல்லாம் அழகாக வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக வெடிப்பு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து கழுவக்கூடாது. ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து கழுவிடணும். நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா அதில் இருக்க சீடு எல்லாமே தண்ணியில் ஜாஸ்தி போயிடும். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மொத்தத்தையும் நீங்கள் தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சுண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து ஒரு லேசான ஒரு கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் வயிற்று பூச்சிக்கு ரொம்பவே நல்லது. இது ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிறது பெட்டர். நான் எல்லாத்தையுமே தட்டிட்டேன். தட்டிட்டு கொஞ்சமாக வெயிலில் வந்து வச்சு எடுக்கிறேன். ஒரு ஹாஃப் டே அளவுக்கு நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உணர்ந்த மாதிரி ஆகிடும் இல்லையா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்து மோரில் போட்டுக்கலாம். மோர் வந்து நான் வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். தயிர் இல்லைங்க, மோர். அதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு அதை நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து இந்த சுண்டைக்காய் வந்து அதில் வந்து நீங்கள் அப்படியே போட்டு வச்சுருங்க. சுண்டைக்காய் வந்து அதில் நல்லா சோக் ஆகணும். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அதை நல்லா சோக் பண்ணிடுங்க. இதை வந்து அப்படியே கூட நீங்கள் உப்பு போட்டு தண்ணியில் போட்டு வேக வச்சு கூட நீங்கள் போடலாம். ஆனால் அதை விட இது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மோரில் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சுட்டோம். காலையில் பாருங்கள் அது எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இப்போ இதை அப்படியே எடுத்து வெயிலில் காய வச்சுருங்க. நல்லா இந்த தட்டில் போட்டுட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அகைன் ஈவினிங் திருப்பியுமே நீங்கள் அந்த காஞ்சதை எடுத்து அதே மோரில் திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு 2 நாள் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த மோரில் இருக்கிற அந்த புளிப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து கசப்பு தன்மையை கம்ப்ளீட்டாக கூட எடுத்துரும். நீங்கள் வெறுமனை கூட சாப்பிட்லாம். ஆனால் வந்து அது டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் மோரில் போடும்போது. ஸோ அதனால் ஒரு 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி நல்லா எடுத்திங்கன்னா நல்லா சுக்கா அந்த மாதிரி காஞ்சிருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது. சுண்டக்காய் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூடான எண்ணெயில் நம்ம போட்டோம்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். ஸோ மிதமான சூட்டில் நீங்கள் சுண்டக்காய் போட்டுட்டு லேசாக கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு அப்படி எடுத்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. வெறும் சாப்பாடில் அப்படியே நுணுக்கி போட்டு உப்பு போட்டு நெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.